மக்களே, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா நாகுடிக்கு அருகாமையில் வந்து அரியமரக்காடு என்கின்ற கிராமத்தில் வந்து தகவல் கொடுத்துருந்தாங்க. ஒரு வலையில், ஒரு சின்ன வலையில் பாம்பு ஒன்று மாட்டிக்கிட்டு கிடக்குன்னு சொல்லி. இப்போ இங்கே வந்து பார்த்தோம். அந்த பாம்பு வந்து சாரை பாம்பு. இந்த பாம்பு வந்து யாருக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது. சொல்லப்போனால் நம்மளுக்கு ரொம்ப நன்மைகளை தரக்கூடிய பாம்பு இந்த பாம்பு. இது கடித்தாலும் விஷம் கிடையாது. இது விஷமற்ற பாம்பு. இதுக்கு இந்த பாம்பின் பெயர் வந்து சாரை பாம்பு. இந்த பாம்புகள் பெரும்பாலும் எலிகளை வந்து குடும்பத்தோடு அழிச்சிரும். ஏன்னா எலிகள் தொல்லை இப்போல்லாம் அதிகமாக இருக்குது. அதனால் மக்களுக்கு தேவையான அந்த பாம்பு, நம்ம நம்மளுக்கு தேவையான பாம்பு இந்த பாம்பு. அதனால் இதை கொல்லாமல் தகவல் சொன்ன மக்களுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த பாம்பை பிடிச்சி கொண்டு போய் மனித நடமாட்டம் இல்லாத பகுதியாக பார்த்து கொண்டு போய் விட்டுருவோம். சேட்டை மட்டும் பண்ணாதீங்க, மாட்டியிருக்கியே நல்லா.
அதான் அதனால வர முடியலை அது.
ம், கோவம் வந்துருச்சு.
இல்லாட்டி அது அந்த முண்டமே பாத்தியா?
இதெல்லாம் பயமுறுத்துறது.
ஆ பாத்தியா மண்டை விரிக்குது பாத்தியா?
ம்.
மண்டை குதிக்குது பத்தியா?
ஆ
கிளம்பிருச்சு.
நல்லா ஆக்டிவாக தானே இருக்கு.
அது சார்.
ஆ பாத்தியா தம்பி எவ்வளோ
சேட்டை இருக்கு.
ஏய்.
குதிக்குதுன்னு, எவ்வளோ குதிக்குதுன்னு பாத்தியா?
ம், கோவம் வந்துருச்சு அதுக்கு.
ஆ
ம்.
தொடக்கூடாதுல்ல, இருந்தாலும்
ஆ அந்த முண்டை வெட்டிருச்சு அது. அதான்
லாம்பு.
லாம்பில் எப்படி இதாக இருக்குல்ல.
அதான்
முடி கம்பு நல்ல கம்பா.
ஏய், மண்டை நல்லா எடுத்துக்கிறாங்களா?
நல்லா நீட்டிட்டு அங்கே ஒரு ஆள் மிதிச்சுங்க.
ஏன் அதெல்லாம் வேணாம் விடுங்க.
அதை அறுத்து விடுவார் ஆள்.
ஏன்
இப்படி எடுத்துட்டீங்களா?
அண்ணே, நல்லா கெட்டியா பிடிச்சிக்கோங்கண்ணே.
எடுத்துக்க
பொண்ணு நல்லா இறுகி போச்சு.
ஆ அந்த அந்த முள்ளில் போய் வலை கிடந்தோடனே
இந்த ஒரே ஒரு இதான் பிடிச்சிக்கிட்டு இருக்கு.
காலை மிதிச்சுங்க ஆளை.
காலை பிடிச்சி அறுத்து விடுங்கப்பா. நான் ஒரு ஆள்.
அறுத்து விடுங்க, அறுத்து விடுங்க.
நீங்கள் அதை அறுத்து விடுங்க. அது கத்தியும் இப்போ பழைய கத்தியாக போச்சு. அப்படியே புல்ல அறுவடா தம்பி.
ஏன் இதோட தான் இருக்கணும்.
அப்படியா?
அப்போ அந்த புண்ணாகி போனது நல்லா இறுகிக்கிட்டு.
ம் செத்துறானா?
ம்,
சொல்றா.
அப்புறம் காப்பாற்றி விடுறதுக்கு இது இல்லாம இதுவே நல்லா எரியுது.
இந்த வாரம் இரு.
அதான் இரு, அதான் இந்த இது வந்துருச்சே பாவம்.
கத்திரிக்கோலம் தான் அது நைஸா.
அதான் கேட்டாப்புல எங்கே நம்ம எல்லாம் கிடைச்சா நிறைய
ம்.
கத்தரிக்கோல்னா நம்ம இதெல்லாம் கிடக்கு, எங்க நேரத்தில் கிடக்கு
ம்,
எங்கே கிடக்குன்னு.
என்ன தெரியல.
அதெல்லாம் சமயத்துக்கு கிடைக்காது.
ம்,
அதான்.
அது கிடக்கும், இல்லாமல் இருக்காது.
நம்ம வண்டி கவர்கள் எப்பவுமே இருக்கும்.
ஆ
அவ்வளோதான். ரூடா வந்துரும்டா.
இல்லை இல்லை இன்னும் இருக்குமா?
ம். அது பெரலுது.
அது பார்த்தேன் எவ்வளோ வேத்து குதிக்குதுன்னு.
ம்.
அது
ஜம்புன்னு
ம்
எப்படி முடிய இது கழுத்தை வெட்டாக்குது அப்படியா?
ஓ ஓட முடியலைன்னா அப்புறம் அதுக்கு தற்காப்புக்கு என்ன அதுதானே பண்ணும்.
அதான்
அவ்வளோதான். நல்லா மாதிரி தான் கலரே இருக்காது.
ம் இந்தாங்கண்ணே சாக்கு.
அதுதான் தம்பி இது பயன்படுத்தி நானும் கிட்டத்தில் போய் தொலைல.
போ விடலை.
ம் இது போட்டுக்கிட்டு கலரை வந்து பார்த்தீங்களா?
இந்தாங்கண்ணே சாக்கு.
அது
இந்தாங்க இந்த கத்தியை வச்சுக்கோங்க.
ம் இந்தாங்கண்ணே.
காட்டு
நம்பர் தேவைப்படும் எனக்கு.
ம் போட்டுருங்கண்ணே.
அது புண்ணாகி போச்சு.
அதான்.
அது ஒன்றும் பண்ணாது.
தேவையில்ல, இது இல்லை இல்லை அவ்வளோதான்
ம்
அண்ணே கயிறு கட்டை கயிறு கொண்டு வரானே
எடுத்துக்கிட்டு
ம்
ரோப்பு.
டொயின்னு டொயின்னு இருந்தால் கொண்டு வாங்க.
நில்லுங்க வாங்க.
எடுத்து
ஏய் பாம்புடா.
மக்களே, இதுதான் சாரை பாம்பு.
ம்
இது வந்து பெரிய பாம்பாக வளரும், பெரிய நீல பாம்பாகவும் வளரும், நல்ல தடிமனான ஒரு இதாகவும் வரும். இது நல்ல ஒரு எப்படின்னா இதுக்கு கோபம் அதிகமாக வரும். அதாவது எங்கிட்டும் போக முடியலை, தப்பிக்க முடியலை அப்படின்னா தான் இதோடைய கோபம் வெளிப்படும். இது விஷம் கிடையாது, ஆனால் கடிக்கிறதுல தலைவன் நல்லா கடிப்பாப்புல. பற்கள்லாம் முறிஞ்சு போயிடும். இதுக்கு ஆறு அடுக்கு பல் பல்வரிசை இருக்கும், அதனால் பற்கள் வந்து முறிஞ்சு போயிடும். இந்த பாம்பினுடைய குணாதிசயம் இன்னொன்று என்னென்னா, மனிதர்களை பார்த்தா இது கூச்சம். மனிதர்களை பார்த்துச்சுனாலே என்ன பண்ணணும்னா முடிஞ்ச அளவுக்கு எங்கே ஓடணுமோ அந்த அந்த ஏரியாவுக்கு ஓடி போயிடும். அரிதாக தான் நம்மளுக்குள்ள இது உள்ளே வரும். எலிகளை விரட்டிட்டு வர வேகத்தில் உள்ளே வந்துடும். இப்போ இந்த பாம்பை காப்பாற்றி கொண்டு போய் வனப்பகுதிக்குள்ளே விட்டுருவோம். இந்த தகவல் சொன்ன மக்களுக்கு மிக்க நன்றி.
அந்த கடமை தோணு அந்த கிடக்கு.
ம்
அந்த கிடக்கு.
கடைக்கு போங்க.
ம்
சரி பாபா, காலிக்கு மேலே குதிச்சு விடுங்க பாதையா எவ்வளோ இறங்குறீங்க?
ம் அண்ணே தண்ணி கொண்டு வரேன், கை கழுவிக்கலானே. இதை கொண்டு வரேன்.
ம் கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க.
தண்ணி மட்டும்தான் காலங்காத்தால வந்து தலைவன் முகத்தில் முழிக்கிறோம்.
ம்.